Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஒவ்வொரு ஆண்டுமே வரக்கூடிய பெயர்ச்சிகள் வந்து ரொம்ப முக்கிய கவனத்தை பெறக்கூடியவை அப்படின்னு பார்த்தோம்னா, சனி பெயர்ச்சி ரொம்ப முக்கியமானது, குரு பெயர்ச்சி முக்கியமானது. அதே போல எல்லாருடைய கவனத்தையும் ஈர்க்கக்கூடியது ராகு கேது பெயர்ச்சி தான். இந்த ராகு கேது அப்படின்னாலே நம்ம சனி பெயர்ச்சிக்கு எப்படி பயப்படுறோமோ அதே அளவுக்கு பயம் பலருக்கும் ராகு கேது பெயர்ச்சி பற்றி இருக்கு. இந்த ராகு கேது பெயர்ச்சி வரக்கூடிய ஏப்ரல் 26ஆம் தேதி வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் நடக்க இருக்குது. திருக்கணித பஞ்சாங்கம் பிரகாரம் வந்து மே 18ஆம் தேதி நடக்குது. இந்த ராகு கேது பெயர்ச்சி 12 ராசிகளுக்கும் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத நமக்கு சொல்றதுக்காக நம்ம கூட பாரதி ஸ்ரீதர் மேம் இருக்காங்க. அதே மாதிரி நம்மளுடைய ஸ்ரீரங்கம் கார்த்திகேயன் சார் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் இந்த ராசி பலன்களை நாம கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு இருக்கோம். மேடம், உங்ககிட்ட இருந்தே தொடங்கலான்னு இருக்கிறேன். இந்த ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் எந்த அளவுக்கு முக்கியம், இல்லை எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கணும்?
எப்படி மற்ற கிரகங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதை விட ஒரு பங்கு எக்ஸ்ட்ரா நம்ம ராகு கேத்துக்கு கொடுக்கணும்.
ஓகே.
ஜென்ரலி ராகு கேத்துக்கு இருக்கக்கூடிய குணங்கள்ல என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ அது வந்து சூரியன் வீட்டில் இருக்குன்னா சூரியனுடைய சாரத்தை அது வாங்கிக்கும்.
ஓகே.
ஸோ அது எந்த கிரகத்தினுடைய வீட்டில் இருக்கோ அதனுடைய சாரத்தை அது மொத்தமாக வாங்கிக்கும்.
ம். ம்.
அண்ட் ராகு கேத்துக்குன்னு அது ஒரு புகை மண்டலம் தானே சொல்கிறோம்.
ஆமாம்,
ஸோ அது எந்த கிரகத்தினுடைய ஒளி வருதோ அந்த நிறத்தை அது எடுத்துக்கும் அப்படிங்கிற மாதிரி தான்.
எடுத்துக்கும். ஓகே. ம். ம்.
அண்ட் ராகு கேத்துவை வந்து அசுப கிரகங்களாகத்தான் சொல்லப்படுது.
ம். ம்.
பட் ராகுவும் கேத்துவும் நல்ல விஷயங்களும் செய்வாங்க.
செய்வாங்க. ஆ.
ஏன்னா நம்ம வந்து எல்லாரும் சொல்லி சொல்லி ராகு இப்படி பண்ணிடுவார் அப்படி பண்ணிடுவாருன்னு எப்போவுமே நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸை நம்ம ஹைலைட் பண்ணுறோமே தவிர பாசிட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸை ஹைலைட் பண்ணுறதே இல்லை.
ம். ம். ம்.
ஸோ ராகு கேது எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன்.
ம்.
புராண கதைப்படி அது அது ஒரு தலையும் ஒரு வாலும் ஒரு
ம். ரெண்டு பேரும். ஆமாம் ஆமாம், தனித்தனியாக இருந்தது சேர்த்து ஒண்ணாக்கி இருக்கிறாங்க, ரெண்டு பேரா மாத்தி இருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஒரே ஆளை ரெண்டா மாத்தி. ம்.
அதனால் இது வந்து புராணங்கள்லேயுமே நிறையா இதற்கொண்டு முதல்ல 7 கிரகங்கள் தான் இருந்தது.
ம். ம்.
அதற்கு பிறகு கிரகங்களில் இது இரண்டும் சேர்க்கப்பட்டது அப்படின்னு.
ஓகே. ம்.
But it has its own impact.
ம்.
Rahu Ketu peyarchi 18 மாதங்களுக்கு ஒரு முறை அப்படிங்கும்பொழுது அதோடைய ஷேடோ எஃபெக்ட்ஸ் நமக்கு ஒரு 3 months முன்னாடியிலேருந்து இருக்கும்.
ம். நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். கார்த்திகேயன் சார், நீங்கள் சொல்லுங்க. ராகு கேது இவங்க ரெண்டு பேர்ல ரெண்டு பேரும் பாவகிரகங்கள்னாலும் ரெண்டு பேர்ல இவர் பரவாயில்லப்பா அப்படின்னா ரெண்டு பேர்ல யாரை சொல்லுவீங்க?
நம்ம அந்த மாதிரி சொல்ல முடியாது. ஜோதிடத்தில் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு செய்யுள் இருக்கு.
ம்.
செய்யும் முந்தி தனக்கதிகன் செவ்வாய் வலிது, செவ்வாயை விடவே சனி வலியவன், அரசன் வலியவன், சோமன் அதனினும் வலிது, ஐய சசிக்கு கதிர் வலிது, பாணவர்க்கு பாம்பே வலிதுன்னு முடிக்கிறான்.
ம். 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 ம்.
ராகு கேதுக்கள் மாதிரி பாமர மக்களுக்கு, ஒரு சாதாரண மக்களுக்கு ஒரு துயரத்தையோ துன்பத்தையோ கொடுக்கக்கூடிய கிரகங்கள் எதுவும் கிடையாது.
ம். ம்.
இப்படி சொல்லிட்டோம்னா ஜோசியம் ரொம்ப ஈஸியாக போயிடும்.
ம்.
திருவாதிரை, சதயம், சுவாதி இது மூணு ராகுவோட நட்சத்திரம்.
ம்.
திருவாதிரைங்கிறது மிதுன ராசி, சதயம்ங்கிறது கும்பராசி, சுவாதிங்கிறது துலா ராசி.
ம்.
இந்த மூணு ராசியில ராகு நின்றுடுத்துன்னா மிகப்பெரிய ராஜயோகம்.
ம். ஓ!
அடுத்து எருது, நண்டு, கன்னி, ஆமை, சுறா இவ்வைந்திடத்தில் கருநாகம் அமையுமாயினில், எது ராகு அமையுமாயினில் பூ மேடைதனில் துயிலும் ராஜயோகம்.
ம். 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 ராஜயோகம்.
கேது பகவான் விருச்சிகத்திலிருந்து மேஷம் வரைக்கும் நின்றுட்டார்னா அது மிகப்பெரிய ராஜயோகம்.
ம். ம். ஓ! ம்.
அஸ்வினி மகம் மூலம் கேதுவோட நட்சத்திரம்.
ம். ம்.
அப்போ மேஷம் அஸ்வினி, சிம்மம் மகம், சிம்மத்தில் இருக்கிற கேது அதுவும் எப்போ மக நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யும் பொழுது, ரெண்டு நட்சத்திரம் இருக்கு, உத்தரமும் இருக்கு பூரமும் இருக்கு.
ம். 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 ம்.
இந்த ரெண்டையும் தாண்டி மகத்துக்கு வரும்பொழுது கேதுவினுடைய பாதிப்புகள் குறையும்.
ம். ம். ஓ!
அது வரைக்கும் தெய்வங்களிலே விநாயகர் வலியவர், மிருகங்களிலே யானை பெரிது, கிரகங்களிலே கேது வலிமையானது.
ம். ம். ம்.
உடைக்க முடியாது.
ம்.
கண்ணுக்கு தெரியாத கிரகம், கண்ணுக்கு தெரிஞ்ச கிரகத்தையே பார்த்து பலன் சொல்றதுல எவ்வளோ தடுமாற்றங்கள், கஷ்டங்கள். 10ஆம் நூற்றாண்டுக்கு முன்னாடி ராகுவோ கேதுவோ ஜோசியத்துல கிடையாது.
ம். ம்.
இது ரிக்வேதத்துல சொல்லப்பட்ட குறிப்பு. ரிக்வேதத்துல சொன்ன குறிப்பின் அடிப்படையில் ஸ்வரபானுங்கிற ராட்சசனோட இருவேறு பகுதி தான் ராகுவும் கேதுவும். தலைப்பகுதி ராகு. இந்த வயிறு போதும்னு சொன்னாதானே வாய் சாப்பிட்றதை நிறுத்தும் இல்லையா?
ம்.
வயிறு போதுங்க, வயிறு ரொம்பிடுச்சு, சாப்பாடு வேணும். ஆனா இங்க தலைப்பகுதி மட்டும் போய்கிட்டே இருக்குமே தவிர பிரம்மாண்டம், பேராசை, உலகத்தினுடைய எக்ஸ்ட்ரீம் இன்பங்கள்.
ம்.
இந்த எக்ஸ்ட்ரீம் இன்பத்தை ஒருத்தன் அனுபவிக்கும் போது ஒரு சின்ன சைடு எஃபெக்ட்ஸ் இருக்கும். ஏன்னா அளவை தாண்டக்கூடாது எதுவுமே இந்த உலகத்தில்.
ம். ம். ம்.
அளவை தாண்டினால் அமிர்தம் நஞ்சு. கேது வந்து எப்படின்னா ஆப்போசிட் எண்ட் ஆஃப் ராகு. அப்போ போதும்பா, ஒருவேளை சாப்பாடு சாப்பிட்டா போதும்.
ம்.
இந்த உலகத்தில் கர்மா உண்டு, இந்த உலகம் தெய்வத்தால் படைக்கப்பட்டது, தெய்வ பக்தி உண்டு. ஒரு மனுஷனுக்கு எப்போ ஜோசியம் பயங்கரமாக பலிக்கும்னா கேது திசை எப்போ, அவன் அமானுஷ்யங்களை எப்போ உணர்வான் அப்படின்னா கேது திசை நடக்கும் பொழுது.
ஓ!
கேது திசை நடக்கும் பொழுது 100க்கு 95% பேருக்கு உடல்ல இன்சுலின் செக்ரீஷன் இருக்காது.
ஓ!
இது ஒரு ரிசர்ச்சாகவே பண்ணி பார்த்து ஊர்ஜிதம் பண்ணியும் கொடுத்துருக்காங்க.
ஓகே.
கண்ணுக்கு தெரியாத பாகங்களை டிஸ்டர்ப், கண்ணுக்கு தெரியாத கிரகம். இப்போ கண்ணுக்கு தெரிஞ்சுதான் நம்ம வைத்தியம் பண்ணிடுவோம்.
ம்.
கண்ணுக்கு தெரியாத பாகங்கள் எது? குடல்வால், கிட்னி, சிறுகுடல், பெருங்குடல் நெளிஞ்சுக்கிட்டே இருக்கும்.
ம்.
அதனால தான் பாம்புக்கு இதை ஒப்பிட்டு ராகு கேதுக்கள் செரிமான கோளாறு கொடுக்கறதுல பெரிய கில்லாடி. இதெல்லாம் நம்ம வந்து அதனுடைய தன்மைகளாக சொல்லலாம்.
புரியுது. ம்.
இந்தந்த ராசியில கேது நல்லதை பண்ணும், இந்தந்த ராசியில அட்லீஸ்ட் அந்த நட்சத்திரத்தினுடைய சாரத்தை தொட்டு நிற்கும் பொழுதாவது ராகுவினுடைய தன்மை ரொம்ப பிரமாதமா இருக்கும்.
ம். ம். ஓகே.
உலகத்தோட எக்ஸ்ட்ரீம் இன்பத்தை கொடுக்குது இல்ல, அப்ப என்ன பண்ணணும்னா ஒருத்தர் சுதாரிக்கணும்.
ஆமா. ம். ம். ம்.
கேது வந்து எக்ஸ்ட்ரீம் எண்டுக்கு கொண்டு போய் பற்றற்ற நிலை, தெய்வ நிலை, ஞான மார்க்கம்.
ம்.
கேதுக்கு ஞானக்காரகன்னு பேரு, ராகுக்கு போகக்காரகன்னு பேரு.
ஓகே. ஓகே.
அப்ப ஞானம் போகம் ரெண்டும் எக்ஸ்ட்ரீம் எண்ட் இல்லையா? இந்த உலகத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ராஜா, இந்த உலகத்தில் அனைத்தையும் உணர்ந்த ஞானி, ரெண்டு பேருமே சமமானவர்கள் தான்.
ஓகே. ஓகே.
இப்படி உணர வைப்பவர் ராகுவும் கேதுவும்.
ஓகே.
10ஆம் நூற்றாண்டுக்கு அப்புறம் தான் இந்த ரெண்டு கிரகத்தையும் கொண்டு வந்து ஜோதிடத்துல குரு திசைக்கு முன்னாடி ராகுவை வச்சான்.
ம். ம்.
ஏன்னா ஒரு மனிதன் குரு திசையில வரும்பொழுதுதான் பொதுவா அவன் சந்தோஷப்படுவான்.
ம்.
குருவோட ஆசீர்வாதத்துல முழு சுபகிரகமா பார்க்கக்கூடிய கிரகம். அதுக்கு முன்னாடி 18 வருட ராகு திசையை கொண்டு வந்து வைக்கிறான்.
ம்.
சுக்கிர தசை சொல்ல வேண்டியதே இல்லை சார், எனக்கு சுக்கிர தசை வராதான்னு எல்லாரும் கேட்பாங்க பயங்கரமா.
ம்.
சுக்கிர தசை எல்லா ஸ்தானத்துலையும் நல்லதை பண்ணாது அப்படி சொல்லிட்டா ஜோசியம் ரொம்ப ஈஸியாக போயிடும். ஜோதிடம் has lot of twist and turns. ஒரு ஒரு ஓட்டைக்கு ஒரு நூல் உண்டு, ஒரு ஒரு நூலுக்கும் ஒரு ஓட்டை உண்டு. அப்போ அந்த அடிப்படையில் இந்த சுக்கிரன் வரும்போது ஒருத்தன் இன்பத்தை அனுபவிச்சிருவான், நீ கொஞ்சம் உஷாராயிக்கோ, உலகத்தோட இயக்கத்தை புரிஞ்சுக்கோன்னு சொல்லி கேதுங்கிற கிரகத்தை கொண்டு வந்து வச்சு 7 வருடங்கள் பலன் தருவதிலே சனியை போல ராகு செய்யுங்கிறது ஜோதிடம், செவ்வாயை போல கேது தருங்கிறது இன்னொரு பலன்.
ம். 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 Okay, okay. ஓகே. Okay. Super sir, super. இப்போ நம்ம நேரடியாகவே பலன்கள் அதை பார்க்க ஆரம்பிச்சிடலாம். மேடம் நீங்கள் சொல்லுங்கள், மேஷ ராசிக்கு இந்த ராகு கேது பயிற்சி எந்த இடங்களுக்கு வந்து போகுது, எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும்?
மேஷத்துக்கு இப்போ 12ல் இருக்கார்.
ம்.
11ஆம் இடத்துக்கான லாபஸ்தானத்துக்கு
ராகு போகிறார்.
மேஷ ராசிக்கு ராகு போகிறார்.
ம்.
கேது பகவான் வந்து இப்போ நமக்கு 6ல் இருக்கார்.
6ல் இருக்கார். ம்.
அவர் வந்து பஞ்சமத்துக்கு போகிறார்.
ஓ.
ஸோ ரெண்டு இடமுமே மேஷராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல ஸ்தானம் தான்.
ஓகே.
அண்டு எல்லாரும் ஏழரை சனி ஆரம்பிக்குது, அப்படி ஆயிரும் இப்படி ஆயிரும்னு.
ம்.
பட் ராகு லாபத்தில் இருக்கும்போது ஏழரை சனியை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
கவலைப்படாம.
ஸோ மேஷராசிக்காரர்கள் எதில் கவனமாக இருக்கணும்னா அவங்க இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் கவனமாக இருக்கணும்.
ஓகே. ம். ஓகே.
பிள்ளைகள் விஷயத்தில் நம்ம குழந்தைங்களுக்கு செலவு பண்ணுறது, இப்போது சில பேர்லாம் கடன் வாங்கி நகையை அடகு வச்சு பசங்களுக்கு பிஸ்னஸ் பண்ணுறேன் அந்த மாதிரியெல்லாம் சொல்லுவாங்க.
ம். கொடுப்பாங்க. ம்.
அந்த மாதிரி விஷயத்தில் நீங்கள் பசங்களுக்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ம். ஓகே. ம்.
வீடு டபுள் டாக்குமெண்ட் பண்ணுறதோ இல்லை லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டியில் போய் மாட்டிக்கிறதோ அந்த மாதிரி இல்லாமலேயும் கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ம். ம். ம்.
இப்போது ஏழரை சனி வருது, கல்யாணம் பண்ணலாமான்னு நிறைய பேர் கேட்பாங்க.
ம்.
ராகு லாபத்தில் இருக்கார், கேது 5ல் சிம்மத்தில் இருந்தாலும் திருமண விஷயங்களில் அவங்க தாராளமாக
ம். ம். பண்ணலாம்.
பண்ணலாம்.
ஓகே.
படிப்பு விஷயத்தில் வந்து குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியத்தில் கொஞ்சம் குறைபாடுகள் வரும்.
ம். ம்.
அதுவும் ஒரு 15 வயசுக்குள்ளே இருக்கக்கூடியவர்களுக்கு.
ம்.
இதில் இப்போ பரணி கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு ராகு தசை நடக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன், அதுவும் இளம் வயதில் வரக்கூடிய ஒன்று.
ம். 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 ஓகே.
அதில் இவங்க இந்த ராகு அவங்க ஜாதகத்தில் சரியாக இல்லை அப்படிங்கும் பொழுது நட்புகள், தவறான நட்புகள், தவறான பழக்க வழக்கங்கள், இதற்கு வந்து அவங்க போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கும்.
ம். ம். வாய்ப்புகள் இருக்கு. ஓ!
ஸோ அவங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து அதுக்கான பிரீத்தி பண்ணிக்கிறது நல்லது.
நல்லது. ஓகே.
ஜென்ரலி மேஷராசிக்காரர்களுக்கு ராகு லாபத்தில் இருக்கும், கேது பஞ்சமத்தில் இருக்கிறது வந்து லைஃப்பில் நிறைய கெரியர் அப்லிஃப்ட்மெண்ட்டு, நிறைய சுப விஷயங்கள் எல்லாமே வந்து நடக்கும்.
ம். ம். நல்ல விஷயம். ஓகே. நடக்கும், நடக்கும்.
டிஸ்க்ளைமர் வந்து அவங்க தனிப்பட்ட ஜாதகத்தில் ராகு கேது எங்கே இருக்குன்னு, அண்ட் ராகு கேது தனியாக இருக்குது அப்படிங்கிறத விட அதோடைய கிரக சேர்க்கைகள் வந்து நிறையா பாதிப்புகளை கொடுக்கும்.
ஜாதகத்தையும் பார்த்துக்கணும். ம், ம், ம். ம். ஓகே.
ஸோ ஒரு சந்திரனோட ராகு இருக்கார், இல்லை சூரியனோட ராகு இருக்கார், கேதுவோட சூரியன் இருக்கார்.
ம்.
இந்த மாதிரி இதில் அவங்க தனிப்பட்ட ஜாதகத்தில் அந்தந்த தசா காலங்கள் நடந்தால் பரிகாரங்கள் அதற்கு தகுந்தாற் போல் பண்ணிக்கலாம்.
ஓ! Very good, very good. Super. Sir, நீங்க சொல்லுங்க. மேஷ ராசிக்கு நீங்க தர்ற பலன்கள் என்னென்ன?
இந்த மேஷத்துக்கு வந்து கொஞ்சம் கில்லாடித்தனம்ங்கிறது ஜாஸ்தி இருக்கும்.
ம்.
கில்லாடிக்கு கில்லாடி, கீரை வடைக்கு கீரை விட, ஆமை விடைக்கு ஆமை விட, இந்த நட்புக்கு நட்பு, எதிரிக்கு எதிரி, அவங்கள எதிர்த்து நிற்க முடியாது ஃபர்ஸ்ட்.
ம்.
அப்போ என்ன அர்த்தம்னா அன்பால ஏமாந்துடுவாங்களே தவிர மற்றபடி அவங்களோட பிளானிங்கோ டேலண்ட்டோ நிச்சயமாக பாக்கி இருக்க 11 ராசிக்கு இருக்காது.
ம்.
காரியம் சாதிக்கிறதுல பெரிய கில்லாடி, லாபங்கள் அனுபவிக்கக்கூடிய அமைப்புங்கிறது கண்டிப்பாக வரும். அதே மாதிரி சுப நிகழ்வுகள், சுப காரியங்கள், மங்கள காரியங்கள், ஈவன் பக்கத்து வீட்டு கல்யாணமோ இல்லை எய்த்த வீட்டு கல்யாணத்திலேயோ இவங்க விஐபியா இருந்து அதை பேசி முடிக்கக்கூடிய தருணம் மேஷராசி நேயர்களுக்காக வரும்.
ம். ம். ஓ!
சொத்துக்கள் லாபம் தரும். சொத்தை வச்சு அனுபவிக்கிறதை விட வித்து லாபம் சம்பாதிக்கிறதுங்கிறது இந்த நேரத்துல மேஷராசி நேயர்களுக்கு ராகு பகவான் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய வரம்.
ம்.
சில பேர் சொல்லுவாங்க நான் சொத்தை வச்சிருக்கேன்னு, இல்லை என் சொத்தை வந்து லாபத்துக்கு கேட்குறாங்க. இந்த லாபத்துக்கு கேட்குறாங்கங்கிற வார்த்தை மேஷராசி நேயர்களுக்காக வரும். யாரோ ஒருத்தர் 2 பேர் சொத்து பேசிட்டு இருப்பாங்க. அட ஏன்பா 2 பேரும் நினச்சிக்கிறீங்க, இப்போ நீ ஒரு 100 ரூபா விட்டு கொடுத்துப்போ, நீ ஒரு 200 ரூபா விட்டு கொடுத்துப்போன்னு பார்த்தா டக்குன்னு டீல் முடிஞ்சு நீங்களே வந்திருந்து எல்லாம் முடிச்சு கொடுங்க, நீங்களே வந்திருந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் பேசி கொடுங்க, ஒரு கமிஷன் அமௌண்ட் வரும்.
ம். ஓ!
அடடா, எதிர்பாராத தன ஆதாயத்தை ராகு பகவான் மேஷராசிக்கு கொடுக்க போறார். இதுதான் அர்த்தம்.
ஓகே. ம்.
11ஆம் இடத்தில் அனைவரும் சுபர்.
ம்.
அப்போ போகக்காரகன் போகத்தை அனுபவிக்கணும். இந்த உலகத்துல மிகப்பெரிய போகம்னு சொல்லக்கூடிய கடல் கடந்த பிரயாணம், பாஸ்போர்ட் இல்லாத மேஷராசி நேயர்கள் போட்டு வச்சுக்கோங்க. மே மாசத்துல கண்டிப்பா ஒரு பிரயாணம், ஒரு சுப நிகழ்வு, ஒரு டிராவல், ஒரு டூரிசம், அங்கேயும் போய் நான் கோயிலுக்கு தான் போவேன், நான் இங்கே தான் தரிசனம் பண்ணுவேன் அப்படின்னு சுற்றி பார்க்கக்கூடிய அமைப்பு இவங்க பிறவிக்கே உண்டானதாக இருக்கும். அதே மாதிரி மருந்து மாத்திரை இதில் அலட்சியம் மட்டும் மேஷராசி நேயர்களுக்கு கூடவே கூடாது. இந்த ஃபுட் பாய்சனிங் அப்படிங்கிறது ஜாஸ்தி இருக்கும். வேற வேற ஊருக்கு போகும்போதோ வேற வேற தேசத்துக்கு போகும்போதோ உட்டான் சவாரின்னு நம்ம பாட்டுக்கு எல்லாத்தையும் ட்ரை பண்ணக்கூடாது. கொஞ்சம் அளவாக உணவு எடுத்துக்கிட்டாங்கன்னா அதில் கவனம் பெரிய அளவுக்கு வேணும்.
Okay, okay, okay.
பிள்ளைகள் விதத்தில் கொஞ்சம் கொஞ்சம் கோபதாபங்கள், ஒரு ஏக்கம், ஒரு குழந்தைகள்கிட்ட சண்டை போடுறது, அன்பின் மிகுதியால் அந்த அந்த கிவ் அண்ட் டேக் பாலிசிங்கிறது மேஷராசிக்கே உரித்தானது. நல்ல புண்ணிய காரியங்கள் தேடுவதற்கான தருணம் மேஷராசிக்கு சூப்பராக இருக்கும். கஷேத்ராடனங்கள், பிரயாணங்கள், ஆலய தரிசனங்கள், அபிஷேகங்கள், அலங்காரங்கள், அன்னதானங்கள், பின்னி பெடல் எடுக்கிற டைம் பீரியடுங்கிறது மேஷராசி நேயர்களுக்கு இருக்கும்.
இருக்கும். ஓகே, ஓகே. மேஷராசிக்கு வேலையில எப்படி முன்னேற்றங்கள் இருக்கும்? புதிய வேலைகள் மாறலாமா?
அதாவது இப்போ இருக்கிற வேலையை விட்டுட்டு
ஆமா, ஆமா. வேற வேலைக்கு போறதோ, இல்ல இருக்கிற இடத்துல எப்படிப்பட்ட மாற்றங்கள் இருக்கும்?
கண்டிப்பாக ப்ரொமோஷன்ஸ் எல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
வாய்ப்பு இருக்கு.
ஏன்னா ராகு லாபத்தில் இருக்கார்.
ஓகே.
ரெண்டாவது புதிதாக வேலை தேடுபவர்களுக்கும் ஒரு நல்ல காலகட்டம்.
ஏற்றமான காலம்தான்.
ஆமாம், அவங்க வந்து கொஞ்சம் இந்த செப்டம்பர் அக்டோபருக்கு மேலே பண்ணுறது நல்லது.
ஓ! சரி, சரி, சரி.
ஏன்னா சூரியன் வந்து உங்களுக்கு சித்திரை மாதம் இவாளுடைய ராசியிலேயே இருக்கும்.
ராசியிலே இருப்பார். ஆமா.
அண்ட் குருவும் பெயர்ச்சி ஆயிடுறாரு.
ஆமா.
ஸோ குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமாக இருக்கும்.
ம்.
இப்போ 2ல் இருக்கார், 3ல் வரக்கூடிய குரு இவங்களுக்கு வேலை நிமித்தமான விஷயங்கள்லேயும் நல்ல பலன்களை கொடுப்பார்.
ஓகே, ஓகே. ஆமா. ம்.
அதனால் ஒரு ஆவணி மாதத்திற்கு மேல் அவங்க அதுக்கான முயற்சியை எடுக்கலாம்.
கொடுக்கக்கூடியவர் தான். மாறணும்னா அதுக்கேத்த மாரியான முயற்சிகள்
முயற்சி.
தொழிலோ வேலையோ சனி சம்பந்தப்பட்டது.
எடு. ம். ம்.
சனி மேஷத்துல வர்றது நிறைய பேர் ஏழரம்பாங்க, அதை அப்படி பார்க்கக்கூடாது.
ம். ம்.
நீச்சம் பெற்ற சனி, சனி பலம் இழக்கிறார்.
ம், ம், ம். ம்.
கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். சனி இவங்க ராசியில அடியெடுத்து வைக்கிற வரைக்கும் கொஞ்சம் வேலையில அதுவா வந்ததுன்னா ஓகே, நாமளும் அந்த விசா போட்டுட்டு ட்ரை பண்றதுங்கிறது, இந்த சனி பயிற்சி இல்லாம அடுத்த சனி பயிற்சிக்கு அதை பார்க்கறது நன்மை தருங்கிறது என்னோட கருத்து.
ம். அதாவது இந்த சனி பெயர்ச்சி இல்லாம அடுத்த சனி பெயர்ச்சிக்கு சொல்றீங்க. ம். நல்லது. ஆ, ஓகே, ஓகே, ஓகே.
அவ்வளவு. இது பார்க்கிற விதம் தான், வேற ஒன்றும் கிடையாது.
Okay, okay. சிறப்பு, சிறப்பு.
கொஞ்சம் அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம், அவசரப்பட வேண்டாம்.
Right, right, right. Madam, பலன்களை கேட்டுட்டோம். இப்போ மேஷ ராசிக்கு எப்படிப்பட்ட என்ன பரிகாரம் பண்ணா நிறைய நற்பலன்களை பெற முடியும்?
இப்போது அவங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பம், அதோடு சேர்ந்த ராகு கேது லாபத்துலேயும் இதுலேயும் இருக்கிறதுனால ஜென்ரலி மேஷராசிக்காரர்கள் வந்து அனந்தன் சயனத்தில் இருக்கக்கூடிய பெருமாளை வந்து வணங்கலாம்.
ம். ம். Okay, okay.
Thiruneermalai போகிறதோ, ஸோ எங்கெல்லாம் சேஷன் இருக்காரோ அவர் சயன கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாளை வணங்கினால் சனி பகவானுக்கும் நல்லது, ராகு கேதுவுக்கும் நல்லது.
ம். ம். சயன கோலத்துல இருக்கிற பெருமாளை. ம். நல்லது. ஓகே.
அதனால் சேஷன் இருக்கிற இடத்துல
போகலாம், போகலாம். சார், நீங்க சொல்லுங்க, வேற எப்படிப்பட்ட பரிகாரம் பண்ணினா மேஷராசிக்காரர்களுக்கு?
மேஷத்துக்கு வந்து முருகன் நாகத்தோட இருக்கிற படம் பார்க்கறது ரொம்ப ரொம்ப நல்லது.
ஓ! ஓகே.
ஆதிசங்கரர் சுப்பிரமணிய புஜங்கம்னு ஒன்று எழுதுறார்.
ஆமா. ம்.
அந்த மந்திரம் கேட்கறது விசேஷமான பலன் தரும்.
ம்.
சார் இல்லை சார் எனக்கு அதுவும் ரொம்ப சமஸ்கிருதத்தில் இருக்குது, எனக்கு புரியல அப்படின்னு சொல்பவர்கள் கூட உருவாய் அருவாய் உளதாய் இடதாய் அந்த மந்திரம் கேட்கிறது உத்தமமான பலன்களை அவர்களுக்கு கொடுக்கும்.
ம். ரொம்ப Okay, okay. Super, super. Madam, அடுத்ததாக ரிஷபராசி. ரிஷபராசிக்கு ராகு நல்லது செய்யக்கூடியவரா? இப்போ வரக்கூடிய பயிற்சி எப்படிப்பட்டதா இருக்கு மேடம்?
ரிஷபராசிக்காரர்களுக்கு ராகு வந்து சுக்கிரனுடைய வீடு இல்லையா ரிஷபம்ங்கிறது.
ம். ம்.
கொஞ்சம் அவர்களுக்கு அந்த சுகபோகங்களில் நாட்டங்களை வந்து அதிகமாக கொடுக்கும்.
ஓகே.
நல்லா ட்ரெஸ் பண்ணுறது, நல்லா லாவிஷாக ஸ்பெண்ட் பண்ணுறது, இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக பண்ணுறது.
ம். ம்.
ஸோ இந்த மாதிரி ஒரு சுகபோகத்தை அனுபவிக்கக்கூடியவர்கள் தான் ரிஷபராசிக்காரர்கள்.
ம்.
அதில் ரோகிணி எல்லாம் கேட்கவே வேண்டாம்.
ம். ம். ம்.
நல்ல ஒரு லக்ஸூரியஸ் லைஃப் வாழணும்னு ஆசைப்படுறவங்க.
ம். ம். ம்.
அப்படிப்பட்டவங்களுக்கு இப்போது ராகு பகவான் வந்து லாபத்திலிருந்து அவங்க 10ஆம் இடத்திற்கு வந்து போகிறாங்க.
ஓ! சூப்பர்.
ஸோ கடல் தாண்டி போகக்கூடிய யோகங்களை கண்டிப்பாக இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு கொடுப்பாங்க.
ரிஷபராசிக்காரர்கள்.
ஏன்னா இந்த சனி பெயர்ச்சி இந்த காலகட்டத்துல எல்லாம் சுக்கிரன் வர லாபத்தில் உச்சபலத்தோடு இருக்கார்.
ம்.
அதனால் சனி பகவானினுடைய அனுகூலத்தோட இவங்களுக்கு ராகு வந்து இப்போ வீசா ப்ராப்ளம் இருக்குது, இல்லை ரொம்ப நாளாக எனக்கு ப்ராஜெக்ட்ஸ் இல்லை, அவங்களுக்கெல்லாம் கடல் தாண்டி போகக்கூடிய யோகத்தை இந்த ராகு 10ஆம் இடத்துல கொடுப்பார்.
ம். ம். ஓ!
இதில் யார் கேர்ஃபுல்லாக இருக்கணும் இந்த 10ஆம் இடத்துல ராகு வரும்போது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் இந்த ஃபினான்ஷியல் இதில் எல்லாம் பொறுப்பில் இருக்கிறவங்க, ஸோ பேங்க்கில் அதிகாரிகள்லாம் இருக்கும்பொழுது 4ஆம் இடத்துல இவங்களுக்கு கேது, 10ஆம் இடத்துல ராகு.
ம். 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 ஓகே. ம்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸை நம்பி பணம் கொடுக்கறதோ, இல்லை கையெழுத்து போடுறதோ, இல்லை அவங்களுக்காக போயிட்டு ஜாமீன் கையெழுத்து போடுறது, இந்த மாதிரி இதில் நட்புகளுக்காக இவங்க பண்ணக்கூடியதில் கவனம் இருக்கணும்.
ம். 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 ம்.
பேங்க்கில் இவங்க லோன் சாங்ஷன் பண்ணக்கூடிய அதிகாரிகளாக இருந்தாலும் கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
இருக்கணும். ஓகே. கார்த்திகேயன் சார்.
ஏன்னா குரு வந்து ஜென்மத்துலேருந்து மாறுறாரு, 2ல் போகிறார்.
ம். ம்.
ஸோ கொஞ்சம் அவங்க அந்த சகாக்களோடு இருக்கக்கூடிய விஷயங்கள், நட்புகளுக்காக செய்யக்கூடியதில் கவனமாக இருக்கணும்.
அதில கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். ம்.
பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவியர் படிப்பு விஷயத்துலையும் கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ம். இருக்கணும்.
படிப்பு வந்து தடையாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.
Okay, okay. Super. Karthikeyan sir, நீங்க சொல்லுங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சினால எப்படிப்பட்ட நன்மைகள் எல்லாம் கிடைக்க போகுது? அவங்க தொழில், அவங்களுடைய வேலை, திருமணம் அந்த அமைப்புகள் எல்லாம் எப்படி ஒர்க் ஆகும்?
பணத்தை பற்றி நான் கவலை வேண்டாம்.
ம்.
10ல் பாம்பு இருந்தால் பணம் பறந்தோடி வருங்கிறது ஜோதிடத்தோட வாக்கு.
ஓகே.
10ல் ஒரு பாவியனும் இருப்பானாயில், ஈவன் சுயஜாதகத்தில் கூட 10ல் ஒரு பாவியனும் இருப்பானாயில் அவன் கடல் கடந்த வாணிபம் செய்வான்.
ம். ம்.
அப்போ பேரம் பேசுறதுலையோ நெகோசியேஷன்லேயோ பெரிய கில்லாடியாக இருக்க வேண்டிய தருணம்ங்கிறது வந்துடும்.
ம். ம். ம்.
பண வரவு மகிழ்ச்சி தரும். அதே மாதிரி top up loan, credit card loan, அப்புறம் புதுசாக ஒரு ரெனியூவல் லோன் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். புது வாகனம் வாங்குறதுக்கான அமைப்பு நான் பெரிய அளவுக்கு பார்க்குறேன். அதே சமயம் பழைய வாகனம் வச்சிருக்கிறாங்கன்னா பயங்கரமாக அதை செலவு வைக்கும்.
ம்.
வேணாண்டாப்பா சாமி, இதை அடித்து நவுத்திட்டு புதுசு ஒன்று எடுத்துருவோம், ஆனது ஆகுது போனது போகுது வாரது வருது அப்படின்னு அடித்து எரிஞ்சிட்டு புது வாகனத்திற்கான பிராப்தம், அதுவும் வந்து ஒரு கடனில் வாங்கக்கூடிய அமைப்புங்கிறது ஜாஸ்தி இருக்கும்.
ஓ!
தாய், தாய் வழி உறவுகள், தாய் நாடு, தாய் வீடு, தாய் பூமி, இதிலெல்லாம் சின்ன சின்ன ஆர்கியூமெண்ட்ஸ், Problem, அவங்களுடைய ஹெல்த்தில் சின்ன சின்ன பாதிப்பு அப்படிங்கிறது இருக்கும். தாய்மாமனுடைய உறவை தாய்க்கு அடுத்தபடியாக சொல்கிறாங்க. அந்த தாய்மாமனுடைய உறவு கெட்டு போகக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு.
ஓ.
தாய்மாமன் அவருடைய மனைவி அவருடைய பிள்ளைகளோட உறவும் கெட்டு போகக்கூடிய அமைப்புங்கிறத ரொம்ப சாத்தியமாகவே பார்க்கலாம்.
ம்.
அவங்கக்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. அவங்க உடல் நலத்திலேயோ மனோ நலத்திலேயோ அக்கறை எடுத்து சில விஷயங்கள் செய்கிறது நல்லது. ஹவெவர் புத்திசாலித்தனத்தினால கிரகத்தை ஜெயிச்சிடவே முடியாது. ஸ்தானங்கள் தான். சமயபுரம் மாரியம்மன் கிட்ட பிரார்த்தனைகள் செய்கிறதோ, தன் தாய் நல்லா இருக்கணும், அம்மா நல்லா இருக்கணும்னு, not necessarily ரிஷபராசி, பாக்கி இருக்க எந்தெந்த ராசிலாம் எங்கள் அம்மா நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்களோ அந்த சமயபுரம் தாய்கிட்ட பிரார்த்தனைகள் செய்கிறதும் உண்டியல்ல காணிக்கைகள் செலுத்துறதும் பெரிய அளவுக்கு வெற்றி தரும். பணத்தை பற்றின கவலை வேண்டாம், பணத்துக்கு பஞ்சம்ங்கிறது இருக்காது. ஹானஸ்டி, இன்டெகிரிட்டி, கிரெடிபிலிட்டி இதற்கான சோதனைகள் இருந்த போதும் அதில் ஜெயிச்சு நிற்க வேண்டிய அமைப்பு ரிஷபராசி நேயர்களுக்கு உண்டு. பழைய கடன்களெல்லாம் அடைச்சிடுவாங்க. புது கடன் வாகனத்துக்காக பெற வேண்டிய அமைப்பு. ஈவன் வாகனம் கற்றுக்கணும்னு ஆசை இருக்கு, வாகனம் ஓட்டணும், வாகனம் ஓட்டுறதை கற்றுக்கணும்னு ஆசைப்படக்கூட பெண்கள் கூட இந்த நேரத்தில் அதற்கான ஸ்டெப்ஸ் எடுத்தாங்கன்னா ரொம்ப இன்னும் சுவாரஸ்யமாக இருக்கும்.
ஓ! Super, super, super. இதுவரைக்கும் பார்த்த 2 ராசிக்காரர்களுக்குமே வந்து மேக்ஸிமம் நல்ல பலன்கள் தான் 2 பேருமே சொல்லியிருக்கீங்க. என்ன பரிகாரம் பண்ணா அவங்களுக்கு இன்னும் நல்ல பலன்கள் கிடைக்கும், இன்னும் அதிகமான நற்பலன்கள் பெறலாம்?
கருமாரி அம்மன், அதாவது நாகக்குடையோடு இருக்கக்கூடிய கருமாரி அம்மன்.
ஓ! ம்.
ஸோ திருவேற்காடு போகலாம்.
ம். ம்.
அது அந்த ஸ்தலம் வந்து ரொம்ப விசேஷம்.
ம்.
அதே மாதிரி இந்த ராகு கேத்துக்குன்னு இருக்கக்கூடிய திருப்பாம்புரம், அங்கேயும் போகலாம்.
ம். ஓ!
சட்டநாதர் போகலாம். இது எல்லாமே ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும்.
ஓகே, ஓகே. நற்பலன்கள். Okay sir. Karthikeyan sir, நீங்க சொல்லுங்க. ரிஷபராசிக்கு ஒரு பரிகாரம்.
ஊத்துக்காடு காளிங்க நர்தன கிருஷ்ணர், அந்த படத்தை பார்க்கிறதோ அந்த சவுண்டை காதில் கேட்கிறதோ ரொம்ப பெரிய ஒரு ஒரு புண்ணியத்தை கொடுத்துரும்.
ம். ஓ!
இந்த ராகு கேது தோஷத்துலேருந்து வெளில வரத்துக்கும் ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ரெமடியாக இருக்கும்.
ம். Okay, okay, okay.
நடராஜருக்கு சமமான நர்த்தனத்தை கிருஷ்ணர் பண்ணினாராம். அப்போ நடராஜரை சிவபெருமானே பார்த்து வியந்தாராம், எவ்வளோ பிரமாதமான ஒரு நடனம் அப்படின்னு.
பண்ணினார். ஓ! Super, super, super. அடுத்ததாக நம்ம மிதுன ராசி. மிதுனத்துக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும்? ஏன்னா அவங்களுக்கு 9ஆம் இடத்துக்கு ராகு போறாரு, 3ஆம் இடத்துக்கு கேது வராரு. இது எப்படிப்பட்ட பலன்களா இருக்கும்?
ஸோ இவ்வளோ நாளாக 10ல் வந்து ராகு இருந்தார். இப்போ ஒரு 2 மாத காலம், இப்போ சனி பகவான் ஏற்கனவே பெயர்ச்சியாக போயிருக்கிறார் இல்லையா?
ம், ம், ம்.
ஸோ ஒரு 2 மாத காலத்துக்கு கேந்திரத்திலே வந்து பார்த்திங்கன்னா 10ல் 2 பாவி,
ம்.
சனி ப்ளஸ் ராகு.
ஓ!
அதனால் நிறைய புது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் வரும்.
ம்.
பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு, புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு, எக்ஸ்பேன்ஷன் பண்ணுறவங்களுக்கு, இவங்க எல்லாருக்குமே புதிதாக தொழில் தொடங்கக்கூடிய அமைப்புகள், அதுக்கு இவங்களுக்கு தேவைப்படுற ஃபண்ட்ஸு.
ம். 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 ம்.
ஸோ மிதுனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கடந்த ஒரு 5 வருட காலமாகவே ஒன்றும் பெருசாக சோபிக்கலை.
ஓகே.
அவங்களுக்கு ஏதோ இருக்கும் அப்படின்னு இருக்குமே தவிர பெரிய அளவுக்கு அவங்களுக்கு எந்த விதமான ஒரு முன்னேற்றம் வந்து இல்லை.
இப்போது அந்த சனி வந்து 10ஆம் இடத்திற்கு வருவதும் ராகு வந்து 9ஆம் இடத்துக்கு வருவதும் இவங்களுக்கு நல்ல ஒரு விருத்தி யோகம் வந்து உண்டு. வரக்கூடிய வாய்ப்புகளை இவங்க நல்லா பயன்படுத்திக்கலாம். அண்ட் கேது பகவான் 3ஆம் இடத்திற்கு வரும்பொழுது தாயாரின் உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் பிராத்ரு ஸ்தானம்னு சொல்லுவோம்.
Okay okay.
So இப்போ உடன் பிறந்தவர்களினுடைய ஒரு உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் அவங்க கொஞ்சம் பார்த்துக்கணும்.
ம் ம் ம். ஓகே.
மற்றபடி இந்த ராகு கேது பெயர்ச்சி மிதுன ராசிக்கு வந்து ரொம்பவுமே நல்லாயிருக்கும்.
ஓ.
பாக்கியத்திற்கு வரக்கூடிய ராகு வந்து இவங்க போய் பித்ரு காரியங்களை ஒழுங்காக பண்ணலாம்.
ம்.
இது வரைக்கும் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களும் போய் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பை ராகு பயன்படுத்தி தருது.
ஓ.
அதனால் கோகர்ணா போகிறதோ இல்லை திருப்புல்லானி போகிறதோ ராமேஸ்வரம் போகிறதோ காசி போகிறதோ எங்கே போய் பண்ணாலும் இதற்கு பலன் வந்து முழுமையாக அவளுக்கு கிடைக்கும்.
ம். ஓகே. ஓ, சூப்பர். கார்த்திகேயன் சார், நீங்கள் சொல்லுங்கள், மிதுன ராசி.
சொல்லுங்க. சரி, இப்போ ஜோதிடத்துல ஸ்ராபித் யோகம்னு ஒரு யோகம் உண்டு. இது அவ்வளோ நல்ல யோகம் கிடையாது. அந்த யோகம் இவங்களுக்கு 9ஆம் இடத்துல.
ஓ.
அப்போ தகப்பனார், தகப்பனார் வழி உறவுகள், அப்பா, சித்தப்பா, பெரியப்பா, இவங்களோட பிளட் ப்ரெஷர் வேரியேஷனையோ சுகர் வேரியேஷனையோ கண்கூட பார்ப்பாங்க. ஹாஸ்பிட்டலில் அவங்களுக்கான எக்ஸ்பென்சஸ் அப்படிங்கிறது ஜாஸ்தி இருக்கும். இது என்ன பண்ணணும் அப்படின்னா, தன் தகப்பனார் வழி உறவுகளை பற்றி பெருமையாக புகழ்ந்து பேசணும். தாத்தா, பாட்டனார், முப்பாட்டனார் அவங்கெல்லாம் என்ன காரியங்கள் செய்தாங்க அப்படிங்கிறத புகழ்ந்து சொல்லணும். இன்னைக்கு அது வந்து இந்த தலைமுறை கிட்ட குறைந்து காணப்படுது. தாத்தா பேர் என்னன்னா தெரியல, அவங்க என்ன வேலை பார்த்தாங்கன்னா தெரியல. அதெல்லாம் நம்ம வந்து புகழ்ந்து பேசணும். அவங்கள பற்றின நினைவு அழைகள் ஜாக்கிரதையாக வச்சுக்கணும். அப்பா, சித்தப்பா, பெரியப்பாலாம் இருந்தாங்கன்னா அவங்களோட ஹெல்த்தில் ஒரு மாஸ்டர் செக்கப் பண்ணிக்கிறது நல்லது. கன்ஃபார்ம்டாக சுகரோ இல்லை ப்ரெஷரோ வேரி ஆகி நிற்கும். ஆமாம் சார், ஆமாம் சார், இன்சூரன்ஸ் மெடிக்ளைம் அவங்க ஏஜுக்கு இருந்ததுன்னா அதை பண்ணிக்கிறது என்னுடைய ஒரு தனிப்பட்ட ஆலோசனை.
ஓகே.
அதே சமயம் எனக்கு மரியாதை கொடுக்கல, நான் அவங்கக்கிட்ட பேச மாட்டேன், எனக்கு மரியாதை கொடுக்கல, நான் அவங்கக்கிட்ட போக மாட்டேன் அப்படின்னு சொந்தக்காரங்களை பார்த்து சொல்லக்கூடாது.
ம்.
உறவுகள் அப்படிங்கிறது தூக்கி சுமக்கிறதுக்கு தான். ஒரு கட்டு விறகா இல்லை உன்னுடைய குடும்ப உறவாங்கிற கேள்வி தான். குடும்ப உறவுகளுக்காக ஓடி போய் செய்யக்கூடிய ஒரு நிகழ்வு மிதுனராசி நேயர்களுக்கு நிறைய இருக்கும். மாமா பிள்ளைகள், அத்தை பிள்ளைகள், பெரியப்பா பசங்க, சித்தப்பா பசங்க, அவங்களுக்கு கல்யாணம் பேசுறது, இப்படிலாம் நல்ல காரியம் பண்ணா இவங்க தகப்பனாரினுடைய ஆயுள் நீளுங்கிறத என்னால் சொல்ல முடியும்.
ஓ.
அதே மாதிரி கொஞ்சம் முயற்சி எடுக்கிறதுல சின்ன சின்ன தடைகள் வரும். மனசுல அந்த கான்ஃபிடன்ஸ் லெவல், பழைய கான்ஃபிடன்ஸ் லெவல் இருக்காது. ஆனா பணத்தை பத்தின பஞ்சம்ங்கிறது இவங்களுக்கு வராது. இந்த ஸ்ராபித் யோகம் ராகுவும் சனியும் சேரக்கூடிய ஒரு யோகம். ஒரு கிட்டத்தட்ட மே மாதம் 18ஆம் தேதி 2025 வரைக்கும் இந்த யோகம் இருக்கு.
ஓகே.
இது கொஞ்சம் சங்கடங்களையும் கஷ்டங்களையும் சிரமத்தையும் கொடுக்கும். இதுல மிதுன ராசிக்கு இது கொஞ்சம் தகப்பனார் வழியில அதிகமான சிரமத்தை கொடுக்குது அப்படிங்கிறது தான் என்னுடைய ப்ரெடிக்ஷன்.
Okay okay. கேதுவை பற்றி ஒன்றுமே சொல்லலையே.
இல்லை, அதான் சொன்னேன், முயற்சிகள் கொஞ்சம் கொஞ்சம் சோம்பேறித்தனம் வந்துடும், கான்ஃபிடன்ஸ் லெவல் குறையும்.
ஆ ஆ. ஓகே. ஓகே.
மிதுனத்துக்கு கொஞ்சம் நியூட்ரலா இருக்கு இந்த பெயர்ச்சி அப்படின்னு.
Okay okay. மிதுன ராசிக்காரர்கள் இன்னும் நற்பலன்கள் பெறணும்னா என்ன பரிகாரம் செய்யலாம்?
திருப்பட்டூர் போனோம்.
ஓகே.
அங்கே குரு பகவானும் இருக்கார்.
ம்.
பதஞ்சலி இவர் அங்கே இருக்கார் சமாதி.
ஆ. கரெக்ட்.
ஸோ பதஞ்சலி முனிவர் சமாதியில் அவங்க ஒரு 5 நிமிஷம் உட்காந்து தியானம் பண்ணுறதோ இல்லை சுவாமி சன்னதியில் விளக்கேற்றுறதோ ரொம்ப நல்லது.
ம். ம். ம்.
அதனால் அதே மாதிரி ராமேஸ்வரத்துலேயும் பதஞ்சலி முனிவருக்கான தீபம் வந்து எரிஞ்சுட்டே இருக்கும், அணையா விளக்கு இருக்குது.
ம். ஓ.
அங்கேயும் போயிட்டு ராமேஸ்வரத்தில் உங்களுக்கு ராகு கேது தோஷ நிவர்த்திக்கே ராமேஸ்வர ஸ்தலம் ரொம்ப விசேஷம்.
ம். ம்.
நாங்கள் கடலில் நீராடி சுவாமியும் பார்த்துட்டு பதஞ்சலி முனிவர் இதில் தீபமும் போட்டுட்டு வரலாம்.
ம். Okay okay. Karthikeyan sir, மிதுன ராசிக்கு எப்படிப்பட்ட பரிகாரம் பண்ணினா இன்னும் நல் பலன்கள் அதிகமாகும்?
வீட்டு அருகாமையில் இருக்க சிவ ஆலயங்கள் எதுக்கு வேணாலும் உளுந்து, வெண்ணெய், தேன் இது மூணும் பிரீதியாக தானம் கொடுக்கலாம்.
ம். ம். ஓ.
ஈவன் வேத பாராயணம் சொல்கிற புரோகிதர்களுக்கு கூட ஒரு கணிசமான அளவு, ஒரு 6 கிலோ 12 கிலோ இப்படி கணக்கு இருக்குது.
ம். ம்.
அதில் உளுந்து, வெண்ணெய், தேன் இதை தானமாக கொடுக்கறது ராகுக்கான ரொம்ப பெரிய பிரீதியாக இருக்கும்.
ம். ஓ! சிறப்பு, சிறப்பு. ஓகே.
ஏன்னா அவருடைய தானியம் இல்லவா அது.
ஆமா, ஆமா, ஆமா. Okay, okay. நேயர்களே, இதுவரைக்கும் நம்ம முதல் 3 ராசிகளுக்கான பலன்களை நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்த வீடியோவில் மீதம் இருக்கக்கூடிய ராசிகளினுடைய பலன்களை நாம் தெரிஞ்சுப்போம். நன்றி மேடம்.